வணக்கம் சிவனேஷ் செல்வங்களே. இங்கே ஒரு அற்புதம், அதாவது நமது அம்மையப்பர் இல்லத்தில் ஒரு அற்புதம் நடந்திருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி பசும்பால் வாங்கிட்டு வந்து பசும்பாலில் அபிஷேகம் பண்ணணும். அந்த பால் பட்டதுக்கோ என்னமோ தெரியல, இன்னுமே நம்மளோட இறைவனோட அருத்திரு உருவம் ரொம்ப அற்புதமாக காட்சி அளிக்குது அப்படின்னு நாங்கள் நினைக்கிற பட்சத்தில் இன்னும் ஒரு அதிசயத்தை நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்து அவர் தோற்றமாக காமிச்சார். இறைவன் தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான் இல்லையா? வாங்க காமிக்கிறேன். இதோ இந்த பாட்டில் தான் காராம்பசு பால் வாங்கிட்டு வந்து சுவாமிக்கு அந்த நம்ம படிகலிங்கேஸ்வரருக்கு 2-3 நாள் அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் செய்யலை. நேற்று அப்படிங்கும்போது செய்யறதுக்கு முடியலை, விட்டுட்டோம். ஆனால் இன்றைக்கி திடீர்னு பார்த்தா நம்மளோட இந்த அற்புதமான இந்த குளிர் சாதன பெட்டியில் அமர்நாத் தரிசனமே கிடைச்சதுன்னா யாராவது நம்புவீங்களா? இதோ பாருங்கள், உங்களுக்காகவே காமிக்கிறேன். எல்லார் வீட்லேயும் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோ பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரீசர் பூரா ஐஸ் கட்டி கட்டுறது என்னம்மா அதிசயமா அப்படின்னு கேட்பீங்க. அந்த அதிசயத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா சுயம்பு வடிவில் அமர்நாத்தில் தரிசனம் பண்ணக்கூடிய அந்த அற்புத லிங்கமாக இங்கே அவர் காட்சி அளிக்கிறார். பார்த்தீங்கன்னா முகமே அவரோட ரூபத்தில் தெரிகிறதா எங்களுக்கு ஒரு இது, உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு கொஞ்சம் பாருங்களேன். அவரோட அற்புத காட்சி. மேலே தண்ணி வடிக்குது, அதெல்லாம் ஒத்துக்கத்தான் வேணும். இங்கே நந்தி, இங்கே சிவபெருமான், அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு அமர்நாத்தில் இருக்கக்கூடிய குகையில் இருக்கக்கூடிய மாதிரியே இருக்குது. சிவனை தரிசனம் பண்ணணுன்னா எங்கே வேணால் எப்போ வேணால் தரிசனம் பண்ணலாம். சிவாய் நம்ம கொஞ்சமாக மாட்டுப்பால் வாங்கிட்டு வந்து அபிஷேகம் பண்ணதுக்கே இப்படி ஒரு திருவுருவத்தை காட்டி அருளார் அப்படின்னா இது எப்படி சொல்கிறது? இறைவனை காணணும் அப்படின்னா எல்லா விதத்துலேயும் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். தெரிகிறாரா? சிவலிங்கம் மாதிரி தெரியுதா உங்களுக்கு? இதோ அற்புதமான தரிசனம். அழகாக இருக்கார், முகம் தெரியுது. இன்னும் பார்த்தோம்னா ஜூம் கேமரா அந்த மாதிரிலாம் பார்த்தோம்னா அப்படியே ஒரு கண்ணு மூக்கு வாயெல்லாம் தெரியும் போல் இருக்குது. இருந்தாலும் அந்த அளவுக்கு சோதிக்க வேண்டியதில்லை. ஓம் நமச்சிவாய. எங்கும் சிவம், எதிலும் சிவம். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். கொஞ்சம் சோமிச்சண்டா. சிவாய நம. இந்த ரூபந்தான் அந்த ரூபம்.
அண்ணாமலை என்னரசே, உண்ணாமலை பொன்னரசே, தாயாகி நிற்பவனே, தாய்ப்பாதியானவனே, அண்ணாமலை என்னரசே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.